சரி பாருங்க, இதுல பதினேழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எக்ஸாம் பேப்பர்ல பதினேழாவது எம்சிக்யூ கேள்வி. ஆன்சர் பண்ண பாப்போம். எத்தனையாவது ஆன்சர்? பதினேழாவது கேள்விக்கு எத்தனையாவது ஆன்சர்? ஓகே,
Yes.
ஏன்னா ஆகவும் கீழ்ப்பகுதி கூடாக தான் நாங்கள் வாயு தாக்கியலை உட்செலுத்தணும். அப்ப சரியான ஆன்சர் ஏ. ஓகே பாருங்க, இந்த எட்டாவது கேள்வி ஒருக்கா இந்த எட்டாவது கேள்வியை செய்யுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் டைம் தரேன், நீங்க எட்டாவது கேள்வியை செய்யுங்க. செய்து முடிய டிஸ்கஸ் பண்ணுவோம். இது ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு எஸ்ஏ கேள்வி. சரி கவனிங்க, நீங்க வாட்சி வச்சிருப்பீங்க, கேள்விகளை பார்ப்போம். ஒரு பிசுக்கு சேதனை கரைப்பான் ஈயில் சேதன சேர்வை ஏ கரைந்துள்ளது. ஓகே, அப்ப ஏன்றது பாருங்க, அதோட பௌதீக நிலை அங்க நாங்க தெரிஞ்சு கொள்ளலாம். என்னன்னா கரைப்பான், சரியா? ஒரு சேதன கரைப்பான் ஈல தானே சேதன சேர்வை ஏ கரைந்துள்ளதுன்னு சொல்றாங்க. அப்ப ஏன்றது ஒரு கரைப்பான், அதாவது திரவ நிலையில அல்லது கரைசல் நிலையில காணப்பட போகுது. அதோட வாயு பிய தாக்கமடைய செய்யறாங்க. வாயு பி ஆனது சேதன கரைப்பான் ஈயுடன் தாக்கம் புரியாத அதே வேளை ஏயோட பின்வருமாறு தாக்கம் புரியுதாம். ஓகே, அப்படின்னு சொல்லி ஒரு தாக்கம் ஒன்று கொடுக்குறாங்க. எனக்கு சொல்லுங்க, இந்த தாக்கத்தை பார்த்துட்டு சொல்லுங்க, இது அகவெப்ப தாக்கமா புற வெப்ப தாக்கமா? அது தொடர்பான கேள்வி என்ன இல்லைதான், பட் நீங்க சொல்லுங்க, இது அகவெப்ப தாக்கமா புற வெப்ப தாக்கமா? ஓகே, இது வந்து ஒரு புறவெப்ப தாக்கம். காரணம் என்னன்னா, அந்த தாக்கத்துல கடைசியில பாருங்க கொடுத்திருக்காங்க, இந்த தாக்கம் நிகழ்றதால வெப்பம் வெளிவிடப்படும் தானே. அப்ப இது ஒரு புறவெப்ப தாக்கம். சரியா? ஓகே, தொடர்ந்து கவனிங்க. கைத்தொழில் ரீதியில் இத்தாக்கம் நடைபெறும் உத்தம வெப்பநிலை. சரியா? கைத்தொழில் ரீதியில இந்த தாக்கம் எழுபது பாகை செல்சியஸ்ல தான் நடக்குமா. அதே நேரத்துல ஒன்னு தசம் ரெண்டு ஏடிஎம் அமுக்கம்.
சரி, ஒன்னு தசம் ரெண்டு ஏடிஎம். அந்த ஏடிஎம் நீங்க பொதுவா அமுக்கத்தை அளக்கிறதுக்கு அலகு படிச்சிருப்பீங்க, பெஸ்கல், நியூட்டன் மீட்டர் மைனஸ் இப்படிதான் அலகுகள் இருக்கு. ஆனா ஏடிஎம் அப்படின்னா வளிமண்டல அமுக்கம். சரியா? நாங்க பொதுவா இப்ப சரி எங்களை சுத்தி உள்ள அமுக்கம் வந்து வளி ஒரு வளிமண்டல அமுக்கம்னு கதைப்போம். அப்ப இந்த இந்த தாக்கம் நிகழ்றதுக்கு ஒன்னு தசம் ரெண்டு வளிமண்டல அமுக்கம் தேவைப்படுவதாக இருந்தா அந்த அமுக்கத்தை விட ஒரு அதிக அமுக்கம், வளிமண்டல அமுக்கத்தை விட கொஞ்சம் அதிகமான அமுக்கம் தேவை. சரிதானே? ஓகே. இந்நிலைமைகளின் கீழ் ஏ கமா டி கமா இ ஆகியன திரவ நிலையில் இருக்கின்றன. இந்த கைத்தொழில் உற்பத்திக்கு திட்டமிடப்பட்டுள்ள தாக்க அறையிட வரிப்படம் கீழே காணப்படுகின்றது. குறித்த ஒழுங்கமைப்பில் தாக்க அறையுடன் தொடுக்கப்பட்டுள்ள ஒரு குழாய் ஓர் ஊடகத்தை மாத்திரம் கொண்டு செல்ல பயன்படுத்தப்படலாமாம். ஒரு குழாயால ஏதாவது ஒண்ணு தான் கொண்டு செல்லலாம். தாக்கரையில் வெப்பநிலை புலனியையும் அமுக்க புலனியையும் பொருத்த வேண்டும். இந்த ரெண்டு புலனி நிலையங்கள் இருக்கு தானே, அதுல ஒண்ணுல வெப்பநிலை இன்னொன்னுல அமுக்கம் பொருத்த வேண்டும்னு சொல்றாங்க. பாருங்க, வாயு பியை கொண்டு செல்வதற்கு பயன்படுத்தப்படும் குழாய்களை பட்டியற்படுத்துக. அதான் முதலாவது கேள்வி. சொல்லுங்க, எது எது உள்ள ஆப்ஷன்? வாயு பியை எந்தெந்த குழாய்களால கொண்டு செல்லலாம்? முதலாவது, ரெண்டாவது, மூணாவது, நாலாவது குழாய்கள் இருக்கு தானே. எது வாயு பியை கொண்டு செல்றதுக்கு மிக பொருத்தமான குழாய்? ஓகே, ஒன்னும் நாலும். என்ன? ஒன்னும் நாலும். ஓகே, மூன்றாவது இங்க நீங்க தெரிவு செய்யக்கூடாது. ஏன் மூன்றாவது தெரிவு செய்யக்கூடாதா இருந்தா நீங்க முதலே தீர்மானிச்சிடணும். விளைவுல பாருங்க, டீன்ற சேதன சேர்வை கிடைக்குது தானே. அப்ப அந்த டீன்ற சேதன சேர்வை விளைவை நாங்க கட்டாயம் இந்த குழாய் கூடாக தான் வெளியேற்றி ஆகணும், குழாய் மூன்று கூடாக தான் வெளியேற்றி ஆகணும். ஓகே, அதனால நாங்க மூண்டை விட்டுட்டு ஒன்றையும் நாளையும் தெரிவு செய்யறோம். சரியா? ஓகே, இதுல எது மிக பொருத்தமானதுன்னு கேட்கிறாங்க. எது பொருத்தமானது? முதலாவதா நாலாவதா? நாலாவதுனா நாலாவது மிக பொருத்தமானது. அதுக்கு என்ன காரணம் கேட்குறாங்க. அப்ப முதல் சொன்ன காரணம் தான். என்ன காரணம்னா, அந்த நாலாவது குழாய் கூடாக நாங்க வாயுவை உட்செலுத்தினா அது திரவத்துடன் அதிக நேரம் தொடுகையில் இருக்கும். ஏன் வாயு கொஞ்சம் கொஞ்சமா மேல போகும் தானே. அப்ப அதிக நேரம் தொடுகையில் இருக்க பெறப்படுற விளைவிட அளவு அதிகமா இருக்கும், அல்லது சரியா மோதுகைகள் அதிக அளவுல நிகழும். தாக்கி மூலக்கூறுகளுக்கு இடையில மோதுகைகள் அதிக அளவு நிகழும்னு சொல்லலாம். ஓகே, இதுதான் முதலாவது கேள்விக்குரிய ஆன்சர்ஸ். ஓகே, அடுத்து குழாய் இரண்டை பயன்படுத்தி கொண்டு செல்லத்தக்க இரு பதார்த்தங்களும் எவை? குழாய் ரெண்டால எதை கொண்டு செல்லலாம்னு கேக்குறாங்க. ஓகே, சொல்லுங்க பாப்போம், எது மிக பொருத்தமான ஆன்சர்?
இ- இரு பதார்த்தங்களா இல்ல கொண்டு செல்லத்தக்க இரு பதார்த்தங்கள் ஏன்னா ஓகே நாங்க இத வாயுவை வெளியேற்றலாம். பாருங்க, வேற ஆப்ஷனே இல்லைன்னா சி இந்த குழாய் ரெண்டு கூடாகத்தான் விளைவுல பெறப்படுதே சீன்ற வாயு, அதை வெளியேற்றலாம். ஓகே, இன்னொரு பதார்த்தம் நீங்க வேணுமாக இருந்தா எழுதலாம். அந்த குழாய் கூடாக கொண்டு செல்லக்கூடியது ஆஹ், ஏன்ற சேதன சேர்வை. பியை கொண்டு செல்ல இயலாது. பீன்றது தாக்கி வாயு தானே, தாக்கி வாயு மேல உள்ள குழாய் கூடாக வராது. ஓகே, பீன்ற சேதன சேர்வையை கொண்டு செல்லி கொண்டு சென்றிருக்கலாம் அல்லது சீன்ற வாயுவை வெளியேற்றி இருக்கலாம். இருந்தாலும் மிக பொருத்தம் குழாய் ரெண்டுக்கு எது மிக பொருத்தம்? பியா சியா? குழாய் ரெண்டுக்கு மிக பொருத்தமான ஆப்ஷன் எது? சி தான் மிக பொருத்தம். ஓகே, அப்ப சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இருக்கணும், மற்றது பி. அடுத்தது தாக் மூணாவது கேள்வி, தாக்க ஊடகத்தின் வெப்பநிலை அளப்பதற்கு ஒரு வெப்பமானி பொருத்தப்பட வேண்டிய மிகவும் உகந்த புலனி நிலையம் S one comma S two ஆகியவற்றில் யாது? சொல்லுங்க. வெப்பமானியை இணைக்கிறது எஸ் ஒன்னா எஸ் டூவா? அதாவது நீங்க ஒன்னா டூவான்னு மட்டும் சொன்னா போதும். எது வெப்பமானிக்கு பொருத்தம்? முதலாவதா ரெண்டாவதா? ஓகே, முதலாவதுனா ஓகே, முதலாவது தான் வெப்பமானிக்கு மிக பொருத்தம். சரியா? காரணத்தை சுருக்கமாக எழுதுக. பாருங்க, இந்த மாதிரி கேள்வி வரக்குள்ள தான் கொஞ்சம் சிக்கலாம். காரணத்தை சுருக்கமாக குறிப்பிடுக. என்ன காரணம்னா, சரியா, நாங்க வெப்பநிலை தாக்க கரைசலினுள் அளவிட வேண்டும். சரியா? தாக்க கலவைக்கு வெளியில வெப்பநிலைய வெப்பநிலைய அளவிட முடியாது. சரியா? ஓகே, அதை ரீசனா எழுதியிருந்தா சரி. அடுத்து பாருங்க, சேதன ஊடகம் வையென குறி குற்றிட்ட கோடு வரைக்கும் நிரப்பப்படும் போது தாக்கம் நடைபெற செய்தல் விதந்துரைக்கப்படவில்லை. இதுக்குரிய ஒரு பிரதான காரணம். அப்ப பாருங்க, நாங்க இந்த இந்த தாக்க அறைக்குள்ள தாக்க அறைக்குள்ள சேர்வைகளை சேர்க்கிறோம் தானே. அப்படி சேர்வைகளை சேர்க்கக்குள்ள நீங்க எது வரையும் சேர்க்க கூடாதுன்னு சொல்றாங்களாக இருந்தா, இந்த வைன்னு போட்டிருக்காங்களே ஒரு கோடு, இது வரைக்கும் சேர்க்க கூடாதான். அதுக்கு என்ன காரணம்? ஒரு பிரதான காரணம் கேட்குறாங்க. ரெண்டு மூணு எழுதலாம், ரெண்டு மூணு யோசிக்கலாம். ஓகே, நான் உங்கள்கிட்ட விட்டுறேன், நீங்களா சொல்லுங்க பாப்போம் என்ன ரீசன்ஸ் இருக்கலாம்னு சொல்லுங்க. ஏன் அது வரைக்கும் நிரப்பக்கூடாது? நாங்க ஓகே, முதலாவது ரீசன் நீங்க எழுதி கொள்ளலாம். ஆ ஓகே, வெரி வெரி குட். குழாய் இரண்டால வெளியேறலாம். ஓகே, குழாய் இரண்டு கூடாக அது என்ன செய்ய வாய்ப்பு இருக்கா இருந்தா வெளியேற வாய்ப்பு இருக்கு. உண்மையுமே நாங்கள் குழாய் ரெண்ட வாயுவை வெளியேற்றுறதுக்கு தானே பயன்படுறோம். இந்த திரவம் இது மட்டும் மட்டா வந்துருச்சா இருந்தா அந்த இடத்துல இருந்து திரவம் அந்த சே நாங்க தாக்கி ஊடகங்களும் வெளியேறலாம். அது ஒரு ரீசன் எழுதலாம் தான். ஓகே, வேற வேற ஏதாவது ரீசன்? அமுக்கம் கூடும். ம் அமுக்கம் கூடும் எழுத இயலாது. ஓகே, எஸ் டூவில் அமுக்கமானி அது என்ன என்ன எழுதணுமா இருந்தா இந்த புலனி நிலையம் மூடப்படும். சரி, அமுக்கத்தை கணிக்கிறதுக்கான புலனி நிலையம் எஸ் டூ மூடப்படும். அப்படி மூடப்பட்டுச்சா இருந்தா எங்களால அமுக்கத்தை அளவிட முடியாம போயிடும். அதான் எழுதணும். சரியா? இந்த ரெண்டாவது சொன்னதுதான் மிக பொருத்தமான ஆன்சர். புலனி நிலையம் எஸ் டூ மூடப்படும், ஆகவே அமுக்கத்தை அளவிட முடியாது. இன்னொரு ஆன்சர்னு சொல்லியிருந்தீங்க, குழாய் ரெண்டு கூடாக அந்த தாக்க கலவைகள் என்ன செய்யலாமா இருந்தா வெளியேறலாம். சரியா? அப்ப இந்த மாதிரி ஜென்ரலா யோசிச்சு நீங்க கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கணும். சரியா? ஓகே, சரி பாருங்க, நாங்க முதல் பார்த்த விஷயத்துக்குள்ள வருவோம். ஒரு தாக்கறை தொடர்பாக. சரி, பாருங்க, முதல் விளங்கப்படுத்தின விஷயம் தான் இதுல கொடுக்கப்பட்டிருக்கோம். வனம் அதுல ஏதாவது புது விஷயங்கள் இருந்தால் அது தொடர்பாக நான் சொல்லிட்டு போறேன். ரசாயன உற்பத்தி செயல்முறைக்கு மிக முக்கியமான அலகு ரசாயன தாக்கரையாகும். தாக்கரையானது உற்பத்தி செயல்முறைக்குரிய ரசாயன தாக்கங்களை நிகழ்த்துவதற்கு ஏற்ற வகையில் உருவாக்கப்பட வேண்டும். எந்தெந்த கைத்தொழிலுக்கு ஏற்ற மாதிரி எப்படி தாக்கரை தேவைப்படுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி அதுல என்னென்ன அம்சங்கள் உள்ளடங்கலுமோ அதெல்லாம் சேர்த்துக்கொள்ளலாம். இதுல இருக்கணும், இதுல இருக்கிறது எல்லாமே வரணும்னு அவசியம் இல்லை. இதுல இல்லாத நிறைய விஷயங்களும் அதுக்குள்ள சேரலாம். இதுல உள்ள சில விஷயங்கள் அதுல இல்லாமலும் போக வாய்ப்பு இருக்கு. சரியா? அடுத்து தாக்கரைகள் சார்பாக மூலப்பொருள் சேர்வைகளை கொண்டு செல்லும் குழாய் தொகுதிகள் கட்டாயம் காணப்படணும். பிரதான விளைபொருட்களையும் பக்க விளைபொருட்களையும் வெளியேற்றும் மூலப்பொருட்களை உட்செலுத்துற வாழ்வு, விளைவு பொருட்களை வெளியேற்ற குழாய் தொகுதிகள் காணப்படணும். வெப்ப பிறப்பாக்கி இருக்கணும், கலக்கி இருக்கணும், வெப்பமானி இருக்கணும், அமுக்க கணிச்சி என்பவை காணப்படுதல் வேண்டும். அடுத்து மூலப்பொருட்களை உட்செலுத்தும் வாழ்வு, விளைவுப் பொருட்களை வெளியேற்றும் வாழ்வு என என்பன தாக்கரையினுள் பொருத்தப்பட வேண்டிய இடம் அதில் எதை பொறுத்து தீர்மானிக்கப்படுமா? அந்த பௌதீக நிலைகளுக்கு ஏற்ப தீர்மானிக்கப்படும். அது திண்மமா திரவமா வாயு நிலையில காணப்படுதான்றதை பொறுத்து அதை நாங்க தீர்மானிச்சுக்கொள்வோம். எந்த இடத்துல உட்செலுத்தணும், எந்த இடத்துல வெளியேற்றணும் அப்படின்ற சொல்லி. அடுத்து தாக்கரையினுள் தாக்கம் நிகழும் ஊடகத்தின் கட்டமைப்பை பேணுவதற்காக வெப்பநிலையை ஒட்டுமொத்த ஊடகம் எங்கும் சீராக பேணுவதற்கு கலக்கும் செயல்முறை மிக முக்கியமானது. பாருங்க, ஏன் கலக்கி முக்கியமானது இது முதல்ல டிஸ்கஸ் பண்ணலனா. சரியா?
ஓகே, அப்ப தாக்க ஊடகம் எங்கும் வெப்பநிலையை சீராக பேணுறதுக்கு நாங்க கலக்க கலக்கிய பயன்படுத்தி கலக்குதல் அப்படின்ற செயல்முறையை செய்யணும், வெப்பநிலையை சீராக பேணுறதுக்கு. இன்னொரு காரணமும் இருக்கு. சில தாக்க கலவைகள் ஒன்றோடு ஒன்று நன்றாக தாக்கம் அடைகிறதுக்கும் நாங்க கலக்கிய பயன்படுத்தி கொள்றோம். ரெண்டு ரீசன் சொல்லலாம் கலக்கி ஏன் பயன்படுதுன்றதுக்கு. ஒண்ணு வெப்பநிலையை ஊடகம் எங்கும் சீராக பேணுறது, இன்னும் இன்னொன்னு தாக்க கலவை ஒன்றோடு ஒன்று நன்கா நன்றாக தாக்கம் அடைகிறதுக்கும் கலக்கிய பயன்படுத்தி கொள்ளணும். சரியா? ஓகே. கலக்கும் செயல்முறையின் வெற்றியானது அதற்கென பயன்படுத்தப்படும் அலகின் தன்மை மீதும் வடிவத்தின் மீதும் தங்கியிருக்கும். சரி, எல்லா கலக்கும் செயல்முறைக்கும் அந்த கலக்கீட வடிவம் வந்து ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது கலக்கிகளோட வகையை எதை கலக்க போறோன்றதுக்கு ஏற்ப அந்த வடிவங்கள் மாறுபடும். அதுல பயன்படுத்தப்பட்ட உல சம்டைம் பிளாஸ்டிக் கூட பயன்படுத்தலாம். சரி, எதை பயன்படுத்தணுன்றது எந்த தாக்கின்றதை பொறுத்து மாறுபடும். அதிலே தொடர்ந்து பாருங்க. இதன் போது ஊடகத்தின் பிசுக்குத்தன்மை. ஓகே, பிசுக்குத்தன்மை ரொம்ப கூட. இப்போ உதாரணத்துக்கு எண்ணெய் தண்ணியை விட எண்ணெய்க்கு பிசுக்குத்தன்மை கூட. சரியா? அந்த மாதிரி ஒட்டுந்தன்மை ரொம்ப ரொம்ப அதிகமான கலவையாக இருந்தா சரியா, நாங்க உலோக மேற்பரப்பை கொண்ட உலோகத்தாலான அந்த கலக்கியை பயன்படுத்துறது நல்லது. சரியா? ஓகே, அடுத்து பாருங்க, அடுத்த பாயிண்ட். சில ரசாயன தாக்கங்கள் அகவெப்ப தாக்கங்கள் ஆகையால் அத்தாக்கங்களை நிகழ்த்துவதற்கு வெப்பம் வழங்கப்படுதல் வேண்டும். எந்த ரசாயன தாக்கம் அகவெப்ப தாக்கமோ அந்த ரசாயன தாக்கம் நிகழ்றதுக்கு தான் நாங்க வெளியே இருந்து என்ன செஞ்சாகணுமாக இருந்தா வெப்பத்தை வழங்கி ஆகணும். ஓகே, இவ்வாறான தாக்கம் தாக்கரையினுள் நிகழும் பொழுது வினைத்திறன் மிக்கதாக ஊடகம் முழுவதும் வெப்பநிலை சீராக பேணப்படுதல் வேண்டும். இந்த வெப்பநிலை சீராக பேணுறதுக்கு தான் நாங்க கலக்கியை பயன்படுத்தி கொள்றோம். ஓகே, அடுத்து சில வகை ரசாயன தாக்கங்களின் தாக்க வீதத்தினை அதிகரித்து விரைவாக விளைவை பெற்றுக்கொள்வதற்காக வெப்ப பிறப்பாக்கியல் மூலம் வெப்பம் வழங்கப்படும். பாருங்க, இந்த சொற்பதங்களை மேல சொல்லியிருந்தாங்க என்னன்னா, சில வகை தாக்கங்கள் நிகழ்றதுக்கு நீங்க வெப்பம் கொடுத்தா தான் அது நிகழும். இந்த ரெண்டாவது சொன்ன பாயிண்ட் என்னன்னா, நாங்க வெப்பநிலையை பயன்படுத்தி தாக்க வீதத்தை என்ன செஞ்சு கொள்ளலாமா தான் அதிகரிச்சு கொள்ளலாம். அப்ப அதுக்காகவும் நாங்க வெப்பநிலை வெப்பத்தை வழங்குறது உண்டு. தாக்க வீதத்தை அதிகரிக்கிறதுக்காகவும் வெப்பம் வழங்குறது உண்டு. சரியா? ஓகே, இப்ப தாக்கத்தை நிகழ செய்யறதுக்காக வெப்பம் வழங்குறது உண்டு, இன்னொன்னு தாக்க வீதத்தை அதிகரிக்கிறதுக்காக வெப்பம் வழங்குறது உண்டு. அடுத்து சில தாக்கங்கள் புறவெப்ப தாக்கங்கள் ஆதலால் தாக்கம் நிகழும் ஊடகத்தின் வெப்பநிலை அதிகரிக்கும். இது முதல் சொன்னாங்க. புறவெப்ப தாக்கமாக இருந்தால் அந்த ஊடகத்துல வெப்பநிலை அதிகரிக்கும்.
ஓகே, வெப்பநிலை அதிகரிப்பானது தாக்க வீதம் அதிகரிக்க காரணமா. வெப்பநிலை அதிகரிச்சுட்டு அங்க தாக்க வீதமும் அதிகரிக்கும். அப்ப உற்பத்தி செயல்முறை சிறப்பான ஒரு குறித்த மட்டத்துல பேண முடியாம போயிடும். வெப்பநிலை எங்கட கட்டுப்பாட்டுல இருக்கணும், தேவைப்பட்டாதான் நாங்க அதிகரிக்கணும். அந்த தாக்கம் நிகழ்றதால வெப்பநிலை அதிகரிச்சா சரியா அந்த உற்பத்திகளை உற்பத்தி செயல்முறையை சிறப்பான மட்டத்துல பேண முடியாது. ஓகே, அப்ப நாங்க வெப்பநிலையை ஒரு மாறா வெப்பநிலையில் பேணுவது முக்கியமானதாகும். இதற்காக தாக்க அறையிலிருந்து வெப்பத்தை வெளியேற்றுவதற்காக குளிர் நீர் பாயும் குழாய் ஒன்றினை உள்ளடக்கிய குளிர்த்தும் அலகொன்றை பயன்படுத்தலாம். இது தாக்க அறையை சுத்தி வெளியில காணப்படணும் இந்த குளிர்த்தும் குழாய் தொகுதி. அடுத்து பாருங்க, வெப்பத்தை வினைதிறனாக வெளியேற்ற முடியாத போய் தாக்க அறை விரிவடைவதனால், வெப்பநிலை அதிகரிச்சா விரி, இது ஹீட்ல படிப்பீங்கன்னா பிசிக்ஸ்ல, சரியா? வெப்பநிலை அதிகரிச்சா தாக்கறை விரிவடையும், ஆகவே வெடிக்கக்கூடும். சொன்ன மாதிரி தீப்பற்ற எல்லாம் வாய்ப்பு இருக்கு, சரியா? ஓகே, ஆபத்தான நிலைமைகள் உருவாகும். மேலும் தாக்க வீதம் வேறுபடுதல், இடைத்தாக்கங்கள் நிகழும் சாத்தியப்பாடு காணப்படல் போன்ற காரணங்களால் உற்பத்தி செயல்முறை சார்பாக இடர்பாடுகளும் ஏற்பட இடம் உண்டு. ஓகே, அடுத்த பாயிண்ட் பாருங்க. ஒரு ரசாயன தாக்கம் வெப்பத்தை வெளியிட்டவாறு நிகழும் புறவெப்ப தாக்கம் எனில் அத்தொகுதியின் வெப்பநிலையை கட்டுப்படுத்துவதற்காக தாக்கியல் பாரிய அளவில் சேர்க்கக்கூடாது. அதான் நான் சொன்ன சிறிது சிறிதாக மெது மெதுவா நாங்க என்ன சொல்லியிருந்தா அந்த சொற்பதத்தை மாத்திக் கொள்ளுங்க. பாரிய அளவில் சேர்க்கக்கூடாது, அல்லது சிறிது சிறிதாக சேர்க்கப்படல் வேண்டும். ஓகே, வெப்பநிலை அதிகரிக்கும் போது தாக்கம் விரைவாக நிகழும். எனினும் அதிகரித்த வெப்பநிலையை பேணுவதற்காக அதிக வெப்பத்தை வழங்குதல் வேண்டும். ஆஹ் இந்த பாயிண்ட் அவ்வளவு முக்கியத்துவம் இல்லை, அதை விட்டுட்டு போவோம். சரி, ஓகே, அடுத்து பாருங்க, சில சில இடங்கள்ல நாங்க தாக்க வீதத்தை அதிகரிக்க அதிகரிக்கிறதுக்கு வெப்பநிலையை அதிக வெப்பநிலையை வழங்காம ஊக்கிகள் பயன்படுத்துறதும் உண்டு. அந்த ஊக்கியலை செ ஊக்கியலோட செயற்பாட்டை மேலும் அதிகரிக்கிறதுக்காக ஊக்கி தூண்டிகளை பயன்படுத்தி கொள்ளலாம். இது தொடர்பான விஷயமும் என சொல்லியிருக்கு, சரியா? ஓகே, அப்ப இவ்வளவுதான் இதுகளுக்குள்ள உள்ள மிக பிரதானமான விஷயம், சரியா? இങ്ങനെ இந்த விஷயங்கள் தொடர்பாக இந்த இது கீழே சில விஷயங்கள் இருக்கு, அது ஒரு மேலோட்டமா வாசிச்சு பார்த்துக்கொள்ளுங்க. இந்த ரெண்டு பாயிண்ட் திட்டமிட்டதும் அடுத்து ரசாயன தாக்கங்களை ரசாயனம் தொடர்பான இன்றியமையாத விடயங்கள் இருக்கு, அதை பாடமாக்க தேவையில்ல, மேலோட்டமா வாசிங்க. அப்ப நாங்க அடுத்த கிளாஸ்ல பார்க்க போறது இப்போ பொதுவான விஷயங்கள் நிறைய பார்த்துட்டோம். நான் சொல்லியிருந்தேன் அஞ்சு ரசாயன கைத்தொழில். அப்ப அடுத்த கிளாஸ்ல முழுமையாக சவர்க்கார தயாரிப்பு தொடர்பாக படிக்க போறோம், சரியா? ஓகே, அப்ப இத்தோட இன்னைக்கு கிளாஸை முடிக்கிறேன். பாய், குட் நைட். அடுத்த கிளாஸ்ல சவர்க்கார தயாரிப்புல சந்திப்போம். பாய்.
Bye sir, good night.